தத்து தீர்ப்பு! அந்த பிரபல கோவிலின் திருக்குளத்தில் இறங்கி கை கால்களை அலம்பிய பின் தங்கள் தலையில் தண்ணீர் தெளித்துக் கொண்டு படிகள் ஏறும்போது இரண்டு அல்லது இரண்டரை வயது இருக்கும் ஒரு அழகிய ஆண் குழந்தை வேக வேகமாக படிக்கட்டில் இறங்கியது. அது இறங்கிய வேகமும் துள்ளலும் கண் சிமிட்டும் நேரத்தில் குளத்தில் விழுந்திருக்கும். நல்ல வேளை மோகன் ராதா இருவரும் அந்த குழந்தையை தூக்கிக் கொள்ள அந்த குழந்தையின் அம்மா ஓடி வந்து குழந்தையை வாரி எடுத்து உச்சி முகர்ந்து முத்தமிட்டு அழுது கொண்டே ரொம்ப நன்றி அக்கா என்றாள். ஆம், நீ நம்ம பூஞ்சோலை கிராமத்திலே மேலத்தெரு மோகனாதானே? இப்படி ராதா சட்டென கேட்கவும் ஆமாம் அக்கா, ஆனா நீங்க யாருன்னு தெரியல. நான் உன் அக்கா காஞ்சனாவோட கிளாஸ்மேட். இந்த ஊர்ல தான் இருக்கோம். ஆமா, நீ இங்க எப்படி? இது யார் குழந்தை? இது என் குழந்தைதான் அக்கா. என்னது உன் குழந்தையா? கழுத்திலே தாலி இல்லை, காலில் மெட்டி இல்லை. சட்டென இந்த கேள்வியை ராதா கேட்டதும் அதிர்ச்சியானாள் மோகனா. பின் சுதாரித்து அஞ்சு வருஷம் முன்பு நீங்க கல்யாணமாகி போன பிறகு மூணு வருஷம் முன்பு கம்ப்யூட்டர் கிளாஸில் ஒருத்தனிடம் பழகி இப்படி ஆச்சு. கர்ப்பம்னு தெரிஞ்சதும் ஊரை விட்டு போயிட்டான். இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. அவங்க அப்பா அம்மாவும் எங்கேன்னு தெரியல. தேடி தேடி அலைந்ததுதான் லா பலன். எங்க குடும்பத்திலும் என்னை ஏத்துக்கல. இந்த ஊருக்கு வந்து தையல் கடை வச்சுக்கிட்டு ஒற்றை பெற்றோரா பிழைப்பு நடத்துறேன். மிகவும் சிரமமான நிலையில் நிலைமை. ஆண்களின் கழுகு பார்வை தொல்லை வேறு. நான் தங்கியிருக்கிற வீட்டுக்காரம்மா இளகிய மனசு. நிறைவி நிறையவே உதவி இருக்காங்க. நான் தையல் வேலையில் இருக்கறப்ப அவங்க குழந்தையை பார்த்துப்பாங்க. மனசு சரியில்லாத போது இப்படி கோவில் வருவேங்க்கா. அர்ச்சனை சாமான் வாங்கி திரும்ப வர்றதுக்குள்ளாரே ஓடி வந்துட்டான். ரொம்ப வாலு அக்கா. ராதாவை பார்த்ததும் அம்மா அம்மா என்று மழலை ராதாவிடம் தாவியது குழந்தை. தாய்மை உணர்ச்சி பெருக்கில் ராதாவும் தவித்தாள். சரி சரி, நீ கவலைப்படாதே. இந்தா என் ஃபோன் நம்பர். உன் ஃபோனில் சேவ் பண்ணிக்கோ. நாளைக்கு என்னை வந்து பாரு. என்னால் ஆன உதவி செய்யறேன். முகவரியை சொன்னாள் ராதா.
பூஞ்சோலை கிராமத்திலிருந்து வாக்கப்பட்டவள் தான் இந்த ராதா. இந்த ஊரில் உயர்நிலைப் பள்ளியில் ஒரு பட்டதாரி ஆசிரியை. அவ கணவனும் ஒரு பட்டதாரி ஆசிரியர். செல்வம் இருந்தும் சொத்து இருந்தும் கல்யாணமாகி மழலைச் செல்வம் இந்த அஞ்சு வருடத்தில் ஏற்படவில்லை. மருத்துவர் அவனுக்கு ஆண்மை இல்லாதவன் என்று சோதனையில் சொன்னபோது நொறுங்கிப் போனான். அதே சமயம் ராதாவுக்கும் கர்ப்பப்பை மிகவும் வீக்காக இருக்கு. உங்க இருவருக்கும் குழந்தை பேறு வாய்ப்பில்லை. என்றதும் ஒடுங்கிப் போனார்கள். தத்து எடுத்து குழந்தை வளர்ப்பதுதான் ஒரே தீர்வு என்று மருத்துவர் சொன்னதும் அதற்குண்டான வழிகள் எதுவும் சரியில்லாமல் போனது. வீடு திரும்பிய ராதாவுக்கு குழந்தை நினைவாகவே இருந்தது. ஏங்க இப்படி செஞ்சா எப்படி இருக்கும்? தா பாரு ராதா, நீ என்ன நினைக்கிறன் என்று எனக்கு தெரியும். ஆனா அந்த பொண்ணுக்கு அந்த குழந்தைதான் உசுரு, உலகம். நீ நினைப்பது நடக்குமான்னு தெரியல. இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம். அந்த வார ஞாயிறு அன்று தன் பெற்றோர்களையும் மோகனாவின் பெற்றோர்களையும் தன் வீட்டுக்கு வர வைத்திருந்தாள் ராதா. மோகனா வந்ததும் மெல்ல பேச்சைத் தொடங்கவும் மோகனா அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக் கொள்ளவில்லை. ஆனால் அவள் அம்மாவும் அப்பாவும் இது ஒன்றுதான் சிறந்த வழி. ஒற்றைப் பெற்றோராக நீ படும் சிரமம் நிறைய. உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு. ஏதோ அறியா பருவத்தில் பருவத்தில் நீ செஞ்ச இந்த காரியத்தை ஒரு கெட்ட நினைவாக மறந்துட்டு பாபு எதிர்காலத்தை மட்டும் யோசி. மோகன் ராதா வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும்னா பாபுவை நீ தத்து கொடுத்தால்தான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்பதான் எங்க பேச்சை கேட்கல. இப்போ இப்போ உன் நன்மைக்கும் குழந்தையின் எதிர்காலத்துக்கும் இதுதான் நல்ல முடிவு என்றனர். ஆமாம் மோகனா, என் பொண்ணுக்காக நாங்க ரெண்டு பேரும் என்றும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் என்று ராதாவின் பெற்றோர்களும் சொல்ல நெகிழ்ச்சியான நிலையில் அவள் சம்மதம் சொல்லும் படியானது. மோகன் ராதா வழிகாட்டுதல் முறையில் தான் திருமணமாகாத நிலையில் மற்றும் தந்தையின் இருப்பிடம் தெரியாத நிலையில் குழந்தைகளுக்கு தாயான தன் சம்மதம் கடிதம் மற்றும் தேவையான ஆவணங்கள் கொடுத்த பிறகு தத்தெடுப்பது சட்டப்படி மற்ற வேலைகள் துவங்கின. இந்த சட்டத்தில் சொல்லியுள்ளபடி வளர்ப்பு பெற்றோர் அது ஆக மாறப்போகும் ராதா மோகன் தகுதியானவர்கள் என்று தெரிந்தபோது தத்தெடுப்பது நடைமுறை பின் பின்பற்றப்பட்டு சட்டப்படி தத்து எடுப்பு மனு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணைகள் முடிந்த பிறகு அடுத்த வாரம் நமக்கு தத்து எடுப்பதற்கான சட்டபூர்வ உரிமை கிடைச்சிரும் என்று ராதா மோகன் இருவரும் சந்தோஷ சந்தோஷக்கனாவில் சஞ்சரித்து இருந்து கொண்டு இருந்தார்கள். குழந்தையை அழைத்துப் போய் விதவிதமான பொம்மைகள் துணிமணிகள் வாங்கிக் கொடுத்தன. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏது? ஆமாம், அவர்கள் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. தாய் திருமணமாகாத நிலையில் மற்றும் தந்தையின் இருப்பிடம் தெரியாத நிலையில் குழந்தையின் தந்தையின் சம்மதம் பெறப்படவில்லை. எனவே இந்த தத்து கொடுக்கும் நிகழ்வு சட்டப்படி நிராகரிக்கப்படுகிறது என்று தீர்ப்பை வழங்கியது கோர்ட். இந்த தீர்ப்பை கேட்டதும் மயக்கமான ராதாவின் நிலைமையைக் கண்டு வருத்தமுற்ற மோகன், நாம் எல்லாவிதமான ஆவணங்களும் கொடுத்த பிறகும் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் என்று சொன்னதும் ராதாவுக்கு நிம்மதியானது. அதற்குண்டான வேலைகள் பார்க்கப்பட்டு இதோ விசாரணை ஆரம்பித்து நிறைய வாய்தாக்கள், பிறகு தீர்ப்பு வழங்கப் போகும் நாள். ராதாவும் அவள் பெற்றோர்களும் தங்கள் குலதெய்வத்தை வேண்டி நின்றார்கள். உயர்நீதிமன்றம் தன் விசாரணையில். முறைகேடான குழந்தையின் தாய் குழந்தையின் பாதுகாவலர் என்பதை மறுக்க முடியாது. சட்ட விரோதமாக பெற்ற குழந்தையின் தாய் மட்டுமே இயற்கை பாதுகாவலர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தகாத உறவின் காரணமாக ஒரு ஆண் குழந்தைக்கு மைனராக இருந்தபோது அவர் வயது முதிர்ந்தவராக இல்லை. குழந்தையை தத்து கொடுக்க மனப்பூர்வமாக விரும்பியதால் தத்து பெறும் தம்பதியினர் குழந்தையை தத்து எடுக்க முன்வந்தனர். அவர்களும் அனைத்து சம்பிரதாயங்களை சட்டதிட்டங்களை மேற்கொண்ட பிறகும் அதிகாரிகள் பதிவு செய்ய மறுத்துள்ளனர். தந்தையின் அடையாளம் தெரியவில்லை என்றால் அவரது சம்மதத்தை நீதிமன்றம் தள்ளுபடி செய்யலாம். தத்தெடுக்கும் நேரம் இறையியல் தந்தையின் ஒப்புதல் இல்லாததால் மறுக்கப்படுகிறது என்று கோர்ட் கோர்ட் கூறியுள்ளது. தத்து கொடுக்கும் பெண் ஒரு இந்து, வளர்த்தெடுத்தவரும் ஒரு இந்து மற்றும் அவரது குடும்பம் குழந்தையை தத்து எடுப்பதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார்கள். இந்து சிறுபான்மை மற்றும் பாதுகாவலர் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறின் பிரிவின் ஆறு பி இந்து மைனர் முறைகேடான பையனின் விஷயத்தில் அல்லது ஒரு முறைகேடான திருமணமாகாத பெண் தாய் இயற்கையான பாதுகாவலர் மற்றும் அவளுக்கு பிறகு தந்தை. நடைமுறைக்கு வரும்பொழுது முறைகேடான மைனர் குழந்தையின் தாய் மட்டுமே பாதுகாவலர்.
இந்த வழக்கில் தந்தைக்கு அடையாளம் இல்லை. ஒரு வேளை போக்சோ சட்டம் இரண்டாயிரத்து பன்னிரண்டின் கீழ் அமல்படுத்தி இருந்தால் தண்டனை கிடைத்து கிடைத்திருக்கும். ஆனால் அந்த பெண் அவமானத்துக்கு பயந்து அவ்வாறு செய்யாமல் இருந்திருக்கலாம். தந்தை இருக்கும் இடம் தெரியாத போது குழந்தையின் இயற்கையான தந்தையிடம் இருந்து பெண் ஒப்புதல் பெற முடியாது. எனவே ஹிந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு ஒன்பதின் துணைப்பிரிவு இரண்டு இன் விதி இதற்கு பொருந்தாது. நீதிபதியின் ஆணாதிக்கம் மட்டுமே இதில் தெரிகிறது. எனவே கீழ்கோர்ட்டின் அந்த தீர்ப்பு நிராகரிக்கப்படுகிறது. சமூகத்தில் ஒரு இளம் பெண் அதுவும் ஒற்றை பெற்றோராக வாழ்வதே பெரும் பாடு. அறியாப் பருவத்திலும் ஏற்பட்ட வடு இவ்வளவு சோதனைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. தன் குழந்தையின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அந்த பெண் தத்து கொடுக்க முன்வந்ததை பாராட்டி
இந்த மன்றம் ராஜா மோகன் தம்பதிக்கு தத்து கொடுக்கலாம் என்று தீர்ப்பு வழங்குகிறது.